எல்லாம் வல்ல இறைவனுடைய அருட்பெரும் கருணையோடு இங்கே குழுமியிருக்கிற உங்கள் அத்தனை பேருடைய நல்லாசையோடும் இந்த தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியில கலந்து கொள்ள என்னுடைய அருமை சகோதரர் என்னை நேற்று அழைத்தார்கள். காயல்பட்டினத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். எனக்கு குறைந்த நேரம் பேசி பழக்கமில்லை. ஐம்பது ஆண்டு கால அரசியல் வாழ்விலே எனக்கு குறைந்து பேசவே தெரியாது. ஆ? தெரியும். ஆகவே நானே நினைத்து கொண்டே இருந்தேன், இந்த கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு, கலந்துக்கிட்டு இருக்காங்க, கவனங்கள்லாம் திசை திருப்பப்பட்டிருக்கு, சிறப்பு பேச்சாளருடைய பேச்சை கேட்க வேண்டும், அவர்களை பேச அனுமதிக்க வேண்டும் என்று நானே சொல்ல இருந்தேன். அதை நண்பர் இப்ராஹிம் அவர்களே, சம்சுதீன் அவர்களே சொல்லிவிட்டார்கள். ஆகவே அவர்களை பேச்சை உங்களோடு சேர்ந்து நானும் கேட்க விரும்பி விடைபெறலாம் என்று கருதுகிறேன். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுகிறேன். நம்முடைய மற்ற மக்களுக்கு சொல்லுகிறேன், இஸ்லாமிய அல்லாத மக்களுக்கு இந்த தமிழகத்திலே, இந்திய திருநாட்டிலே, தமிழகத்திலே, குறிப்பாக தமிழகத்திலே எல்லா மக்களும், என்னை பொறுத்தவரை இங்கே வந்திருக்கிற நல்ல இதயங்கள் எல்லாம் முஸ்லிம்கள் மட்டும் வரவில்லை, அனைத்து சமுதாய மக்களும் வந்திருக்கிறார்கள். அதே போல் இந்த கூட்டத்தை அனைத்து சமுதாய மக்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரை நாங்கள் யாரையும் அழிக்க வேண்டும் என்ற உணர்வு கொண்டவர்கள் அல்ல இஸ்லாமிய சமுதாயம். ஆகவே எங்களை அழிக்க நினைத்தால் நாங்கள் அழிக்க வேண்டியதில்லை, இறைவனே அழிப்பான். Hatred endures the hater, not the hatred. வெறுப்பு வெறுப்பவனை அழிக்கும், வெறுப்பதை அல்ல என்று கூறிக்கொண்டு நிறைவு சென்று விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். ஏனைய நண்பர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம்.